ஈங்கோய் மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு முறை அகத்தியர் எல்லா ஸ்தலங்களுக்கும் போயிட்டு பூஜிச்சுட்டு இந்த லிங்கத்தை பார்க்கணும், மலையில போய் பார்க்கலாங்கன்ன பொழுது நேரமாகிவிட்டது, கோவில் நடை சாற்றப்பட்டு விட்டது. அவர் என்ன நினைச்சார், கங்கையில மூழ்கி காசிலிங்கத்தை பார்த்தாச்சு, இந்த நதியில மூழ்கி அந்த லிங்கத்தை பார்த்தாச்சு, இங்க போறதுக்குள்ள நம்ம போயிடலான்னு வந்த போது கோவில் மூடப்பட்டு விட்டது. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு கூட இப்படி ஒரு தடை வருமா, நான் உங்களை தமிழால் பாடினேனேன்னு அவர் அவர் அகஸ்தியருக்கு ஒரு மனசுல தோணின பொழுது, நீ கவலையே பட வேண்டாம், இந்த கோவில்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு ஒரு சாவி துவாரம் இருக்கும் இல்லையா, நீ அந்த சாவி துவாரம் வழியாக ஈயாக வந்து எம்மை தரிசனம் செய்து விட்டு போய் ஈங்கோய் மலை அங்க உள்ள போய் ஈயாக வந்து அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அதே போல வெளியில வந்த பிறகு தன்னுடைய மேனியை திருமேனி அதே மாதிரி வந்தது. இறைவன் சொன்னதுனால அவர் ஈயானார். ஈயாக அகத்தியர் சுற்றி வந்த மலை ஈங்கோய் மலை என்று அங்கு நிறைய சித்தர்கள் இன்றும் வாழ் வாழ்வதாக சொல்லுகிறார்கள்.